என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
இப்போ பாஜக பாமக கூட்டணியின் மூலமாக வட தமிழகத்தில் வன்னியர் பகுதியில் கொஞ்சம் செல்வாக்கு அதிகரிக்குமா? ஸோ நாங்கள் நிப்பாட்டுற எல்லாருமே நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எடுபடுமா?
இவர்களெல்லாம் முதல்ல நட்சத்திர முகமா? பாட்டாளி மக்கள் கட்சின்னா எல்லா வன்னிய சமுதாயமும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகுதா?
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சேலம் மக்களவை தொகுதியினுடைய வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த TM செல்வ கணபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தொகுதி கடுமையாக பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு. வெயில் ஒரு பக்கம், அனல் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய பிரச்சாரமும் நெருப்பு மாதிரி பயங்கரமாக போயிட்டுருக்கு. எப்படி இருக்குது சார் நிலவரம்? சேலம் தொகுதி நிலவரம் எப்படி இருக்குது? திமுகவுக்கு சாதகமாக இருக்கா? ஏன்னா பொதுவாக அந்த சேலம் பகுதியெல்லாம் அதிமுகவுக்கு சார்பான பகுதிங்கிற ஒரு பொதுவான பார்வை இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாடும் நமதே 40ம் நமதேங்கிறதும் சேலத்துலேயும் இருக்கிற நிலவரம்.
ம்
நிச்சயமாக கழகம் வெற்றி பெறும். கள நிலவரம் இன்றைக்கு மக்கள் மாறி இருக்கிறார்கள். முந்தைய காலகட்டத்தில் கடந்த சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் கூட நாம் இந்த மாவட்டத்தில் 10 தொகுதிகளை தோற்றிருக்கிறோம்.
ம் சட்டமன்ற தேர்தலில்
சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதி இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் 10 தொகுதியில் தோல்வியை தழுவியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை வேறு. ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியின் சாதனைகள் மிகப்பெரிய மனமாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது இந்த பகுதியில். ஆகவே நிச்சயமாக வெற்றி
இப்போ இந்த 2 ஆண்டுகளில் இந்த கொங்கு மண்டலத்தில் பல்வேறு பகுதிகளில் மக்கள் மனநிலை மாறி இருக்குங்கிறீங்க திமுகவுக்கு சார்பாக.
நிச்சயமாக மாறியிருக்கு. கடந்த நகர்ப்புற வளர்ச்சி தேர்தலில் கூட கிட்டத்தட்ட 70-98% பேரூராட்சிகள் நகராட்சிகளை கைப்பற்றியிருக்கிறோம்.
இப்போ இல்லை, பொதுவாக இதுவரையும் மேற்கு மண்டலத்தை பார்த்தீங்கன்னா திமுக வந்து கோவை, ஒரு திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் காங்கிரஸ் அல்லது சிபிஎம்முக்கு கொடுப்பாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா சேலம், பொள்ளாச்சி, கோவை, ஈரோடு, கொங்கு மண்டலத்தில் மேற்கு மண்டலத்தில் பெருவாரியான பகுதியில் இதுவரை இல்லாத அளவுக்கு திமுகவே இறங்கியிருக்காங்க. கூட்டணி கட்சிகள் கொடுக்கல, உதயசூரியனே இறங்கியிருக்கிறாங்க. இந்த நம்பிக்கையை நம்ம எப்படி பார்க்குறது?
இதுதான் ஆட்சியினுடைய திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கிறது.
ம்
மக்களிடத்தில் மன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
மேற்கு மண்டலத்திலேயே
மேற்கு மண்டலத்திலும் சரி, த்ரூஅவுட் தமிழ்நாடு, தமிழ்நாடு முழுவதுமே மிகப்பெரிய மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திட்டங்களை கொடுத்திருக்கிறார் தலைவர். கழக ஆட்சியிலே வழங்கப்பட்ட திட்டங்களைப் போல வேறு எந்த ஆட்சி காலத்திலும் இல்லை. குறிப்பாக பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற திட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதனால் நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கலாம். இரண்டாவது, கடந்த முறை உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, தருமபுரி, நம்முடைய கிருஷ்ணகிரி பகுதிகள், சேலம் பகுதிகளெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அவங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுத்தது.
அதிமுக பாமக கூட்டணி 1 இயர் பெல்ட்.
அதிமுக 1 இயர் பெல்ட்டில் அது சில பொய்யான வாக்குறுதிகளை அவர்கள் அளித்தது. இன்றைக்கு அதெல்லாம் வெளிவந்துருச்சு. 10.5% தனி இடஒதுக்கீடு கொடுத்ததெல்லாம் ஒரு மாயை, ஏமாற்று வேலைன்னு அப்போ அவங்களே அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸ் தெளிவாக சொல்லியிருக்கார், வாக்கு வங்கிக்காக நீங்கள் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் முகத்தில் கரியை பூசிட்டீங்க, பட்டநாமம் போட்டீங்க, ஒரு செல்லத்தகாத ஒரு அரசாணையை போட்டு அந்த சமுதாய மக்களை ஏமாற்றி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று நாம் சொல்லவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறார். ஆக அந்த காலகட்டத்திலே அவர்கள் கூட்டணி இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுத்ததே ஒழிய, அவர்கள் மக்கள் மன்றத்திலே சில பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்த காரணத்தினால இந்த மண்டலத்திலே இந்த பதிப்பை பார்க்க முடிந்தது நாம்.
ம் ம்
ஏனென்று சொன்னால் இங்கே நமக்கு ஒரு கூட்டணி இல்லை, பாட்டாளி, அதே போல் அதிமுக உடன் சில சமுதாய ஓட்டுக்கள் எல்லாம் சேர்ந்து தான் அதை அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது.
ம்
இப்போ தெளிவாக இருக்கிறார்கள். இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து ஹீரோன்னு சொன்னால் தலைவருடைய திட்டங்கள் தான். அது பெரிய அளவில் அதை பார்க்குறாங்க. அதை ஸோ அவர்கிட்டிருந்து எதையும் நாம் பெறலாம், நமக்கு நல்ல திட்டங்கள் கிடைக்கிறது, மாற்றங்கள் இருக்கிறது, அதனால் நமக்கு ஆதரவாக இருப்போம்னு சொல்லி அவங்க இருக்காங்க.
ம் ம்.
அதுதான் இப்போ நான் ஓட்டு கேட்க போகும்போதும் பெரிய அளவில் பெண்கள் வந்து கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க.
ம்.
காரணம், பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற திட்டங்கள். இதுவரை எந்த தலைவரும் பெண்களை பற்றி சிந்தித்தது கிடையாது. தலைவர் தளபதி ஒருவர் தான் இன்றைக்கு அந்த மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகைங்கிறது கூட ஒரு சாதாரணமாக பார்க்குறோம் நம்ம. அது சாதாரணமாக பார்க்கக்கூடிய பிரச்சனை அல்ல அது. பெண்கள்னு பார்க்கும்போது அவங்க அடுப்பூத மட்டும்தான், அவங்க வீட்டில் அண்டி கிடக்கிறவர்கள் தான், வேறு எதற்கும் லாயக்கற்றவர்கள்ங்கிற நிலையிலிருந்து மாறுபட்டு அவர்கள் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. அவர்கள் தான் வந்து ஒரு தியாக தீபமாக இந்த குடும்பத்தை தலையில் வச்சுக்கிட்டு அத்தனை சுமையும் சுமக்கிறாங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு ஊக்கம் அது பெரிய அளவில் பேசப்படுகிறது. இப்போ கட்டணம் இல்லாத பயணம்னா அந்த கட்டணம் கூட அவங்களுக்கு மிச்சமாகணும், அதில் ஒரு சேமிப்பு கிடைக்கணும். அதனால் அவங்க வேலைக்கு போகிற பெண்கள், மற்ற பெண்கள் வெளியில் போகிறதும் இன்றைக்கி பெரிய அளவில் அது பேசப்படுகிறது.
வேலைக்கு போகிற பெண்களுக்கு. ம்.
பெண்கள் வந்து படிக்கணும், பட்டம் பெறணுங்கிறதுக்காகவே இன்றைக்கி வந்து 1000 ரூபாய் உதவித்தொகை கல்லூரி செல்லுகிற மாணவிகளுக்கு கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் பெரிய அளவில் பேசப்படுது. காலை சிற்றுண்டி திட்டங்கள் இன்றைக்கு இன்னும் காலப்போக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 8 லட்சம் இலவச வீடுகள், அதற்கு பின்னாலே தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் திட்டம்னா உங்களுக்கு வந்து வேறு யாரும் சிந்திச்சு பார்க்காது. நாட்டில் விதவைகள், கடவுளால் கைவிடப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இரண்டு பெற்றோரையும் இழந்திருக்கிற குழந்தைகள், தனியாக இருக்கிற பெற்றோர், இப்படி இவங்களெல்லாம் தேடி பிடித்து, இது ஒரு வல்னரபிள் செக்ஷன், இது யாருமே பார்த்துறது கிடையாது. இது அவங்க ஒவ்வொரு இடங்கள்லையும் அதை தேடி பிடித்து அவங்க எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமாக ஒரு திட்டம், அவங்க கல்வியிலிருந்து வீடுகள் வரை அவங்களுக்கு திறன் மேம்பாட்டிலிருந்து அத்தனையும் செய்யும்போது ரொம்ப பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு செய்கிறதுங்கிறது அதுதான் தாயுமானவர் திட்டம். அதெல்லாம் வரும்போது இன்னும் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும்.
ஸோ இந்த திட்டங்களே போதுங்கிறீங்க. இந்த திட்டங்களை சொன்னாலே அது மக்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில், முதியவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் எல்லாருக்கும் கிடைச்சிரும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. ஆமாம்,
இப்போ கடந்த முறை அந்த கவுண்டர் சமுதாயம், வன்னியர் சமுதாயம் ரெண்டு பேரும் ஏமாற்றப்பட்டு எடப்பாடிக்கு போட்டு இந்த மாவட்டத்தில் ஓட்டு விழுந்துருச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அவர்கள் நம்புவது வந்து மேற்கு மண்டலத்தில் இன்னும் கவுண்டர் சமுதாயம் வந்து எடப்பாடி அவர்கள் பின்னாடி தான் இருக்கிறாங்க. அந்த கவுண்டர் ஓட்டு வந்து அப்படியே எம்ஜிஆர் ஜெயலலிதாட்ட இருந்து அப்படியே எடப்பாடி பக்கம் அப்படியே இருக்குது. மற்ற சமூகம் எப்படியோ கவுண்டர் ஓட்டு இன்னும் அப்படியே இருக்குங்கிற நம்புறாங்க. அதனால தான் அந்த கோவை போன்ற பகுதியில் அவங்க நம்புறாங்க. அந்த ஓட்டு இன்னும் ஏடிஎம்கே பக்கம் தான் இருக்கா கவுண்டர் சமுதாய ஓட்டு?
நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இந்த திட்டங்களில் அந்த சமுதாய மக்களும் பயன்படுறாங்க, அவங்க ஒன்றும் ஐசோலேட் ஆகல. அதனால் வந்து இந்த திட்டங்கள் பெரிய அளவு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது.
அந்த அந்த மக்கள்கிட்ட
ஜாதிக்கு அப்பாற்பட்ட எல்லா மக்கள் மத்தியிலும் அந்த மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு, அது பேசப்படுது. அதனால் நிச்சயம் இந்த மாற்றம், இந்த மனமாற்றம், கழகத்திற்கு ஆதரவு என்பது வந்து இந்த திட்டங்கள் தான் காரணம். இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லைனோ அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இன்னாருக்கு சொந்தமானது என்பதோ இல்லை. அந்த மாதிரி நிலை எடுபடாது.
அவருடைய அந்த பரப்புரை எடுபடாது.
காரணம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னா எல்லா வன்னிய சமுதாயமும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகுதா? இல்லை, ஒரு குறிப்பிட்ட சதவீதம். அதே போல் அந்த சமுதாய மக்களும் சிலர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். ஆனால் இந்த திட்டங்கள் பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. எல்லார் பட்சத்திலும் ஜாதிக்கு அப்பாற்பட்டு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பட்டியலினத்தவர்கள், மேல் ஜாதிக்காரர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் எல்லோரும் இதில் பயனடைந்திருக்கிறார்.
இதில் இப்போ வந்து பாமக அதிமுக கூட்டணி இல்லாதது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி பகுதியில் திமுகவின் வெற்றியை ரொம்ப எளிதாக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ பாஜக பாமக கூட்டணியின் மூலமாக வட தமிழகத்தில் வன்னியர் பகுதியில் பாஜக கூட்டணிக்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகரிக்குமா?
நிச்சயமாக இருக்காது. பாஜகவோடு சேர்ந்தீங்கன்னா நீங்கள் அடிபட்டு போயிடுறீங்க.
பாமக குளிர் ஓட்டும் உள்ளது.
விழாது, நிச்சயமாக விழாது. நீங்கள் பாருங்கள், நாளைக்கு பாமக இன்றைக்கும் சேலத்தில் சொல்கிறேன், இந்த பழைய ஓட்டு வங்கி அவங்கக்கிட்ட இருக்காது. காரணம் அவங்களுடைய ஸ்டாண்ட், அவங்களுடைய கொள்கைகள், அடிக்கடி கூட்டணி மாறுவது, அதுவும் தமிழகத்துக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சியோடு, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி, modi ஆட்சிங்கிறதெல்லாம் பதிஞ்சு போச்சு. இது கண்கூடாக பார்க்குறாங்க, நேரடியாக தினந்தோறும் பார்க்குறாங்க. கவர்னர் ரவியினுடைய செயல்பாடுகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய சித்தாந்தங்கள், இதையெல்லாம் நேற்று வரை டாக்டர் ராமதாஸ் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட பார்த்துருப்பீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன மார்க் போடுவீங்க ஐயான்னு கேட்கும்போது பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருந்தால் போடலான்னு சொன்னார்.
பூஜ்ஜியம்னார். ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ எளிதாக அவர்களை ஏமாற்றி விட முடியாது. அப்பளுக்கு இல்லாமல் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் அந்த நிர்வாகம்ங்கிறது அவங்கள நோக்கி இருக்கும்போது தான் அந்த மாற்றங்கள் வரும். ஏதோ பேச்சளவில் ஏதாவது பேசிட்டு போகிறது அது எடுபடாது. இன்றைக்கி அதில் வந்து அதை வந்து அவங்க கட்சிக்காரரே அதை ஏற்றுக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கூட்டணியை அவர்கள் கட்சிக்காரர்களே அதை விரும்பவில்லை.
விரும்பவில்லை அப்படிங்கிறீங்க. ஆனால் வந்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், பாரத பிரதமர் வர்றாரு, வந்தவுடனே ஒரு பெரிய தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரை வந்து கட்டிப்பிடிக்கிறாரு, கட்டிப்பிடித்து அனைத்து ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரி பண்ணுறாரு. அவ்வளோ பெரிய, அதாவது தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த தலைவராக நம்ம தலைவரை தான், ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான், ஒரு மூத்தவர் தான் கொண்டாடுறாங்கங்கிறாங்க. இது பெரிய லெவலில் வன்னியர்கிட்ட சென்டிமெண்ட்டாக அப்பீஸ்மெண்ட் ஆகும் அப்படின்னு பாஜகவினர் வந்து நம்புகிறாங்க.
தவறான கருத்து. நீங்கள் நல்லா பாருங்கள், பாரதிய ஜனதா கட்சி தான் பாவம், யாரும் உங்களோட சேரத்துக்கே முன் வரல. பிரதமர் ஒரு முறை டெல்லியில் எல்லா கூட்டணி கட்சிகளையும் கூப்பிட்டுருந்தார். யாரெல்லாம் போயிருந்தாங்க தமிழ்நாட்டிலிருந்து? அன்னைக்கு கூட பாட்டாளி மக்கள் கட்சி போகலையே.
ஆமாம் ஆமாம். இப்போ கிருஷ்ணசாமிலாம் போயிருந்தார், இப்போ அவர் இப்போ இல்லை, அவர்
கிருஷ்ணசாமி போயிருந்தார், தமாகாவை சேர்ந்தவர் போயிருந்தார்கள், வாசன், சிறு சிறு இந்த பிரெஞ்சு பார்ட்டின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க தானே போயிருந்தாங்க.
வாசன் போயிருந்தார்.
ஸோ இந்த கூட்டணிங்கிறது கட்சிகள் வித்து வாக்கு வங்கி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அது பாரதிய ஜனதா கட்சி கூட யாரும் சேர விரும்பலை. இவர்களுக்கு இருக்கிற நிர்பந்தம் போயிருக்கலாம், அவ்வளோதானே ஒழிய அது பெரிய கூட்டணி என்றெல்லாம் நாம் கருதுவது சரியல்ல. சரியானதா, சரியான பார்வையும் அல்ல, சரியான கணிப்பும் அல்ல.
ஆனால் பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நிறுத்துகிற எல்லாருமே கேண்டிடேட் நாங்கள் நட்சத்திர வேட்பாளர்கள். தமாக தலைவர் வாசனா இருக்கட்டும், அண்ணாமலை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வேட்பாளர் இருக்கட்டும், ஆளுநர் 2 மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்த தமிழிசையை கொண்டு வந்து நாங்கள் தென் சென்னையில் எம்பி வேட்பாளரை நிப்பாட்டியிருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நயினா நாகேந்திரனை மீண்டும் எம்பி ஆக்கியிருக்கோம். மத்திய இணை மந்திரியாக இருந்த எல்முருகனை திருப்பியும் வந்து எம்பி எலெக்ஷன் நிப்பாட்டியிருக்கோம். ஸோ பார்க்குற படம்லாம் பளிச்சு பளிச்சுன்னு ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள், நடிகை ராதிகா. ஸோ மக்களுக்கு வந்து நல்ல தெரிந்த முகமாக நிப்பாட்டியிருக்கோம். தங்கர் பச்சான், அன்புமணி துணைவர் சௌமியா அவர்கள். ஸோ நாங்கள் நிப்பாட்டுற எல்லாருமே நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. இந்த வேட்பாளர்களுடைய நட்சத்திர முகம்ங்கிறது தமிழ்நாட்டில் எடுபடுமா?
இவர்களெல்லாம் முதல்ல நட்சத்திர முகமா
நீங்கள் அதுவே ஏற்றுக்கல.
அதுவே ஏற்றுக்கல.
எங்கள் தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னராக இருந்தாங்க.
கவர்னர் யார் வேணாலும் ஆக்கலாம். கவர்னர் என்ன மக்கள்கிட்ட இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவரா, நியமிக்கப்பட்டவர்? நான் ஒரு தனிப்பட்ட முறையில் நான் சொல்லக்கூடாது, அதை
எல்முருகனும் நியமிக்கப்பட்டவர் தான்.
எல்லாம் நியமிக்கப்பட்டவர்கள் தான். அதனால் நட்சத்திர வேட்பாளருங்கிறதே ஒரு மாயை தான். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து அந்த கூட்டணிக்கு அந்த கட்சிக்கு என்ன வாக்கு வங்கி, அவர்களுடைய ப்ரீவியஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, தேர்தலை சந்தித்து அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, நாளைக்கு எண்ணும்போது எல்லாம் தெரிஞ்சிட்டு போகுது இந்த நட்சத்திர வேட்பாளர்களுடைய நிலையெல்லாம்.
ம்.
மக்கள் தான் நிஜமானவர்கள். அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் அவங்க நட்சத்திர வேட்பாளர்களாக இல்லையான்னு. இன்றைக்கு அந்த கூட்டணி மக்கள் மத்தியில் எடுபடாது. காரணம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடவடிக்கைகளை, அந்த ஆட்சி 10 ஆண்டு காலம் இந்தியாவில் மேற்கொண்டிருக்கிற அந்த செயல்பாடுகள், தமிழகத்தை நோக்கி அவர்களுக்கு வைத்திருந்த வன்மம், தமிழர்களை ஒரு இரண்டாந்தர குடிமக்களாகத்தான் பார்த்திருக்கிறார்கள். அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் அவங்க எப்படி எந்த விதத்தில் அவங்க வாக்கு வங்கி கூடும் அல்லது இணையாக கழகத்திற்கு இணையாக வர முடியும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. மக்களை ஏற்றுக்கணும்.
இல்லை, அவர்கள் சொல்வதெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்ஆர் ராமநாதபுரத்தில் போய் நிப்பாட்டியிருக்காங்க பலாப்பழ சின்னத்தில். டிடிவி தினகரன் ஒரு காலத்தில் அதிமுகவினுடைய கிட்டத்தட்ட ஒரு நிழல் ஒரு ஒரு அரசராக அவங்களாம் செயல்பட்டவங்க, அவர் நிற்கிறாங்க. நாங்கள் காமிக்கிற முகமெல்லாம் பாருங்கள், உங்களுக்கான வரலாறு பாருங்கள், முதலமைச்சர், ஆளுநர், மந்திரி, இப்படி இருந்தவங்க எல்லாரையும் நாங்கள் நிப்பாட்டிட்டோம், அதனால் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் எங்கள் கூட்டணியிலன்னு அவங்க தொடர்ச்சியாக சொல்கிறாங்க பாஜகவினர்.
நாளைக்கு வாக்கு வங்கியை பாருங்கள் தெரியும். நாளைக்கு வாக்கு எண்ணிய பிறகு நீங்கள் ரிசல்ட்டை பாருங்கள் தெரியும் உண்மையான என்ன நிலைமைன்னு. நிச்சயம் படுதோல்வி அடைவார்கள்.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ திமுக முதலிடம் வருது அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகள் எல்லா இதுலேயும் வருது. ஆனால் பாஜகவும் வளருது, 10 விழுக்காடுக்கு மேலே 12% 13% கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் பழைய மாதிரி நோட்டா கீழே வந்துருச்சு ஆர்கே நகரில், நோட்டாவை ஜெயிச்சு பாருங்க நீங்கள் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்காது. திமுக முதலிடம் வரும், ஆனால் பாஜகவும் ஓட் பர்சன்டேஜ் அதிகரிக்குங்கிற மாதிரியே கருத்து கணிப்பு சொல்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல.
ம்,
சில நேரங்கள்ல வந்து வேரியபிள்ஸை பொறுத்து இருக்குது அதெல்லாம். அதனால் இன்றைக்கி மக்கள் மன்றத்தில் அவங்க வந்து மிக கீழ்நிலையில் தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு பெரிய மாற்றம் இருந்துராதுன்னு தான் என்னுடைய கருத்து.
அப்படி தான் பார்க்குறீங்க. ஒரு பெரிய ஓட் பர்சன்டேஜ் பிஜேபிக்கு ஏறாதுன்னு தான் சொல்லிக்கிறீங்க.
நிச்சயமாக இருக்காது.
அந்த modi வியூவர்லாம்
சேலம் இந்த பகுதிகளில் வன்னியர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி அதிகம் இருக்கிற பகுதிகளில் ஒரு பர்சன்டேஜ் ஏறும் பாமகனால.
அது பாமகனால
அதுக்கு மேலே இருக்காது.
சவுத்துலலாம் ஏறாது.
அவங்களும் ஒரு 5% 6% இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கா அந்த வங்கி உடனே அது எங்களுக்கு 10% ஏறிடுச்சுன்னு சொல்லலாம், அவ்வளோதானே ஒழிய அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய வாக்கு வங்கினோ விஷயமோ இல்லை.
அப்புறம் எடப்பாடி போகிற இடம்லாம் சொல்கிறாரு, பாஜகவுடன் திமுகவும் கூட்டணியில் இல்லை, நாங்களும் கூட்டணியில் இல்லை, ஸோ இஸ்லாமியர்கள் எங்களை நம்பி வாக்களிக்கலாம். இப்போ நாங்கள் ஒன்றும் பிஜேபியோட இல்லையே, நீங்கள் அன்னைக்கு modi யோட நான் இருந்தேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி நான் இல்லையே, என்னை எப்படி நீங்கள் திருப்பி பிஜேபியினுடைய கைப்பாவி என்று சொல்லலாம்? அதனால் முஸ்லீம்கள் வழக்கம் மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் மாதிரி என்னை நம்பி வாக்களிக்கலாம், பாஜகவோட இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பழைய மாதிரி ஏடிஎம்கேக்கு பழைய முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட் பேங்க் வருமா இந்த அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்னால?
இது ஒரு கள்ள கூட்டணி.
அலைன்ஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அவங்களுக்குள்ள ஒரு டாசிட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நல்லா பாருங்கள், நேற்று அண்ணாமலை சேலத்துக்கு வந்தார்.
ம்.
Is ADMK Holi கவ்? ஏதாவது ஒரு வார்த்தை அதிமுகவை பற்றி அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரா? modi சேலத்திற்கு வந்தார்.
ஒரு வார்த்தை அதிமுக ஆட்சியை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரா?
திமுகவை தான் விமர்சனம் பண்ணார்.
எந்த இடத்துலையும் அதிமுக அவங்க விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அதே போல் இவரும் அவர்களை விமர்சனம் செய்ய மாட்டார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய தீவாதார பிரச்சனைகளில் பிரதமரை கேள்வி கேட்டிருப்பாரா பழனிசாமி? இதிலிருந்து உங்களுக்கு தெரியலையா எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது? அல்லது கேளுங்க பழனிசாமி கிட்ட, யார் அவர் பிரதமர் வேட்பாளர்னு கேளுங்க, யாரோடு அவருக்கு தேசிய அளவில் கூட்டணின்னு கேளுங்க. இன்றைக்கு இருக்கிறது இரண்டு கூட்டணி தான், இந்தியா கூட்டணி என் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. நான் பாரதிய ஜனதா கட்சியோடு இல்லை, அதனால் எனக்கு வாக்குகள் விழுங்குன்னு சொன்னால் நீங்கள் யார் உங்களுடைய பிரதமர் வேட்பாளர்? இன்றைக்கும் நாங்கள் சொல்கிறோம், அதிமுகவுக்கு போடுற ஓட்டு பாரதிய ஜனதா கட்சி மோடிக்கு போடுற ஓட்டு தான் அது.
அது சந்தேகம் இருக்குது உங்களுக்கு.
நிச்சயமாக அதில் வந்து மாறுபட்ட கருத்துக்கு இடமே கிடையாது. ட்ராக்கை பாருங்கள், இவருடைய விமர்சனத்தை பாருங்கள், பிரச்சார யுக்திகளை பாருங்கள். எங்காவது இவர்கள் ஒருவர் ஒருவர் கடுமையான சாடல் இருக்கா? வேணும்னே பேசணுங்கிற அர்த்தம் கிடையாது. இஷ்யூ பேஸ்டு ஏதாவது பேசியிருக்காங்களா?
ஜெயக்குமார் அவ்வப்போது அண்ணாமலை விமர்சிக்கிறாரு, அண்ணாமலை வேலுமணியை விமர்சிக்கிறார்.
அதுதான் குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்கறது.
ஜெயக்குமார் தான் பேசுவார்.
ஜெயக்குமார் தான் பேசுவார், வேற யாரும் பேச மாட்டாங்க. ஜெயக்குமாரை பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை யாரும். ஏன் இவர் பேசலை? இந்த கட்சியினுடைய கருத்துக்களை வந்து ஏன் சொல்லலை? சொல்லட்டுமே, இவருடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லட்டுமே, அல்லது இவர் தான் பிரதமர்னு சொல்லட்டுமே. யாரை சொல்ல போகிறாங்க? இவங்களுக்கு வேறு வழியே இல்லை பாரதிய ஜனதா கட்சிங்கிறத தவிர. அதனால் பொலிட்டிக்கலாக இது ஒரு பெரிய கிளவர் மூவாக நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க. அது பேக் ஃபயர் ஆக போகுது. நல்லா மக்களுக்கு தெரியுது. இதை நாங்கள் எடுத்து சொல்லும்போது அவர்களுடைய முகபாவமே, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் தான் அது உண்மைன்னு தான் சொல்லுது மக்களை. ஆமாம், நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழற மாதிரி அழறேன்னு போயிட்டுருக்க கூட்டணி அது. நிச்சயமாக அது வந்து பப்ளிக் அவ்வளோ ஏமாத்திட முடியாது வாக்காளர்களை.
அப்போ முஸ்லீம் ஓட்டெல்லாம் அதிமுகவுக்கு வராதுன்னு,
கண்டிப்பாக பிரியாது, கண்டிப்பாக பிரியாது.
அப்போ மைனாரிட்டி ஓட்டு அப்படியே வந்துடும் தான் பார்க்குறீங்க.
நிச்சயமாக எல்லார் பார்வையிலையும் இந்த அதிமுகங்கிறது வந்து பிஜேபிக்கு உறுதுணையாக இருக்கிற கட்சி தான் தமிழ்நாட்டில். அது இப்படி போனால்தான் இங்கே வந்து இந்த ஃபார்முலா ஜெயிக்குங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் இதில் முயற்சி பண்ணலாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே ஒழிய, பாரதிய ஜனதா கட்சியோடு இவர்கள் உடன் இருந்தால் மிக மோசமான தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். அதனால் இவங்க பேசி வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த மைனாரிட்டி வாக்குகளை நாங்கள் இப்படி சொல்லி ஏமாற்றி நாங்கள் உடைக்க முடியுது, அதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு லாபம் கிடைக்கலாம், அது எங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். இப்படி தான் இவங்களுடைய டாசிட்டா ஒரு ரகசிய தொடர்பு, ரகசிய உடன்பாடு.
இப்போ பிரதமர் வேட்பாளர் யாருன்னு எடப்பாடி சொல்வார்னு கேட்டீங்க. ஆனால் பாஜகவினர் ஒன்று கேட்குறாங்க, உங்கள் இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் வேட்பாளர்? அதை நீங்கள் சொல்லு. கார்கேவா, மல்லிகார்ஜுன கார்கேவா, மம்தா பானர்ஜியா, ராகுல் காந்தியா? அதை உங்களால் சொல்ல முடியலையே.
தேர்தல் முடிவுற்ற உடனே தெரியும் பிரதமர்னு யாரை தலைவர்.
ஆனால் அவங்க நாங்கள் modi தான் பிரதமர் நாங்கள் சொல்கிறோம், உங்களால் ஏன் சொல்ல முடியலன்னு கேட்குறாங்க.
அதுதான் எங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. modi பிரதமர்னு சொல்கிறது தான் எங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஈஸியாக எங்களுக்கு ஓட்டு கிடச்சிருக்குறீங்க.
அதுதான் எங்களுக்கு இப்போ ஒரு ட்ரம்ப் கார்டு. அப்படி இருக்கையில் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பது என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றங்கள் வந்து அவர்கள் கூடி முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
ம்.
அது ஒரு முக்கியம் அல்ல. இன்றைக்கு யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் இந்தியா கூட்டணியுடைய முழு முயற்சி. யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது, யார் பிரதமராக கூடாது என்பது தான். அதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதுதான் எங்களுடைய ஒருமித்த கருத்து.
அப்போ ராகுல் இப்படி பிரதமர் இவர் தான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
அவசியம் இல்லை. யார் ஆள வேண்டும் என்பதை விட யார் ஆளக்கூடாது என்பது தான் இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை.
இல்லை, வட இந்தியாவில் அப்படி எதிர்பார்க்க மாட்டாங்களா? modi ன்னு இவங்க சொல்கிறாங்க, இவங்க ராகுல்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறது வட இந்தியாவில் பலவீனமாகாதா?
இன்றைக்கி ஏன் அவ்வளோ பயப்படுறாங்க? இன்றைக்கி பாரதிய ஜனதா கூட்டணி, இன்றைக்கி நாங்கள் வந்து 400 400ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க மிகப்பெரிய செட்பேக்கில் இருக்கிறதா தானே ரிப்போர்ட்ஸ் வருது, கருத்து கணிப்புகள் வருது. பயந்து போய் தானே இன்றைக்கி வந்து பிரதமருடைய பேச்சுக்கள்லாம் அப்படி தானே இருக்குது. அதனால் நிச்சயம் ஒரு மாற்றம் இருக்கும்னு தான் நான் கருதுகிறேன்.
கண்டிப்பாக உங்களுடைய சேலம் மக்களவை தொகுதி பிரச்சனைகள் மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய ஓட்டிங் பேட்டர்ன், ஓட்டிங் பிஹேவியர் எப்படி இருக்குது, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா குறித்து மக்கள், இந்திய மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை லோக்கல், ஹைப்பர் லோக்கல்லிருந்து நேஷ்னல் லெவலில் இன்றைக்கி தேர்தல் நிலவரம், மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதை ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக மட்டுமல்லாமல் ஒரு மூத்த அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப விரிவாகவே நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.